Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி பதிவில் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு தெரியுதா? இதை பாருங்கள், ரொம்ப இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், அதான் வந்து ஆக்சுவலி இது எப்படி இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய இந்த தெர்மோகோல்ஸ் மாதிரி இருக்கலாம். தெர்மோகோல் நம்ம சிந்தட்டிக் தெர்மோகோல் இருக்கு இல்லையா, தெர்மோகோல் அது மாதிரி இருக்கா? ஆமாம். ஆனால் இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தாவர பொருள்கள் தான். தாவர பொருள்கள் வேறு ஒன்றும் கிடையாது, தெர்மோகோல் போல் இருக்குது. சரி, இந்த தெர்மோகோலை பற்றி இப்போ நம்ம மொதல் பேசிடுவோம். தெர்மோகோல் வந்து எதனால் ஆனது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி தெர்மோகோல் இல்லாத ஒரு பேக்கிங் மெட்டீரியலே கிடையாது. அது இன்ஸ்ட்ருமெண்ட்டாலும் சரி, சாதாரண ஒரு ஷர்ட், அதாவது ஜவுளி கடையில் போய் நம்ம ஒரு சட்டை எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த சட்டைக்கு இடையில கூட வந்து ஒரு சின்ன தெர்மோகோல் வச்சு பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ தெர்மோகோலுங்கிறது வந்து இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேக்கிங் மெட்டீரியல், ஈஸியாக பேக்கிங் மெட்டீரியல். இது எதில் இருக்குன்னா, இது சிந்தட்டிக் மெட்டீரியல்னு தயார் பண்ணது. சிந்தட்டிக் மெட்டீரியல் தெர்மோகோல் எதுன்னு தயார் பண்ணாங்க, பாலிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாலி ஸ்டைரீன் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலிஸ்டர் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், பாலிஸ்டைரீன். இது பாலிஸ்டைரீங்கிறது வந்து ஒரு பாலிமர் மேலப்பா ஸ்டைரீன் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாலிஸ்டைரீன், ஸ்டைரீன், நிறைய ஸ்டைரீன் சேர்ந்தது தான் பாலிஸ்டைரீன் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாலிஸ்டைரீன் மானோமர்ஸ்னால இது ஆனது. இது வந்து எப்படி இருக்குன்னா, இதை வந்து ஹீட் பண்ணும்போது 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே ஹீட் பண்ணும்போது இது மெல்ட் ஆகி லிக்விட் ஆகிடுது. அந்த லிக்விடை வந்து மறுபடியும் நம்ம வந்து கூல் பண்ணோம்னு சொன்னோம்னா அது சாலிட் ஸ்டேட்டுக்கு வந்துடும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஏரேட்டிங் சப்ஸ்டன்ஸ் போட்டோம்னு சொன்னோம்னா நம்மளுக்கு அந்த சின்ன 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 உருண்டை உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பபுள்ஸ் மாதிரி இருக்குது. அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒன்று சேர்த்து வந்து தெர்மாக்கோல் சீட்டு, தெர்மாக்கோல் மெட்டீரியல்லாம் தயார் பண்ணுறாங்க. இப்படித்தான் வந்து தெர்மாக்கோலுக்கு. சரி, இந்த பாலி ஸ்டைரீன்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லிக்விட் பெட்ரோகெமிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து light weight, insulating material and resistant to many chemicals. இது வந்து பல பல கெமிக்கல் அரிப்புகள் வந்து தாங்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், இன்சுலேட்டிங் மெட்டீரியலாக இருக்கிறதுனால இது வந்து உலகம் ஃபுல்லாக எல்லா அன்றைக்கும் பயன்படுது. ஆனால் இது எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஹைட்ரோ கார்பன் பேஸில் பண்ணக்கூடியது. இதனால் நம்ம வந்து இதை தயார் பண்ணுறதுக்கு வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடினுடைய அளவு அதிகம், குளோபல் வார்மிங், அதெல்லாம் அது ரிலேட்டட் பொல்யூஷன் இது இருக்கும். சரி, இது பயன்படுத்தின பிறகு இது வந்து எங்கன்னா மண்ணுக்கு போகுதா? மண்ணுக்கு போகுது இல்லையா? மண்ணுக்கு போய் மக்குதான்னு கேட்டால் மக்கிறது இல்லை. அதனால் வந்து என்னாகும், விளைநிலத்தை பாழ்படுத்தக்கூடிய ஒரு செயலை இது செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட அதே மாதிரி வந்து பொல்யூஷன் வந்து இது இருக்குது. அதே வந்து கடலில் போய் கலக்கிறதுனால கடல் ஃபுல்லாகவே வந்து இந்த ஃபோம் அண்டு இது தெர்மோகோல் போன்றதெல்லாம் நிறையா பொல்யூஷன் ஆகுது. ஸோ இப்போ என்ன உலகம் ஃபுல்லாக வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிக்கணும், இதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றுப் பொருள்கள் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு தேவைன்னா இது ஒரு பேக்கிங் மெட்டீரியலாக தேவைப்படுது, சில இடங்கள்ல இது இன்சுலேட்டராக தேவைப்படுது. ஸோ இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதாவது வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்காத வகையில் ஒரு நல்ல ஒரு மாற்றுப் பொருளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறக்கூடிய ஆராய்ச்சி வந்து நல்லா வெளியே, அதாவது உலகெங்கிலும் வந்து பரவலாக முயற்சிக்கப்பட்டு கொண்டு வருது. அப்படிப்பட்ட போது நம்ம என்ன சொல்லிருக்கோம்னா, இந்த மாதிரி முதல்ல நம்ம வந்து இதை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஆல்கல் பாலிமரை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது வந்து மெரைன் கடல் பாசிகள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த பாலிமரையும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். கடல் பாசி பாலிமர் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அதை ஒரு பதிவில் நம்ம பழைய பதிவில் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த வகையில் வந்து இந்த இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த உங்களுக்கு காட்டுறேன். இந்த முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, இந்த முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, இந்த முருங்கைக்காயினுடைய முத்துன பகுதி, இந்த விதைகள் எல்லாம், அதாவது இது விதை, இந்த விதையை வந்து சில இடத்துல ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்டிங் கம்பெனியெல்லாம் இருக்குது. அந்த ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற கம்பெனியில் இந்த பகுதி இருக்கு பாத்தியா, இந்த பகுதி வந்து வேஸ்ட் மெட்டீரியல். இந்த சீடு தான் அவங்களுக்கு தேவை, இந்த மெட்டீரியல் வேஸ்ட்டாக இருக்குது. இந்த வேஸ்ட் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த ஃபோம் போலேயே இருக்கிறதுனால அதுக்குரிய தன்மை ஆல்மோஸ்ட் இதுக்கு இருக்கிற காரணத்தினால நம்ம இதை வந்து அதுக்கான ஒரு மாற்றுப் பொருளாக தயார் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தகவலை தான் நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண விரும்புகிறோம் இந்த பதிவு மூலம். ஸோ இப்படி பண்ணுறது மூலமாக என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, ஒரு ஃபோமுக்கு சிந்தட்டிக் ஃபோமுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கும். நம்மளுடைய இயற்கை பொருளை நம்ம பயன்படுத்தும் மூலம் அது வந்து விவசாயிகளுக்கு பல வகையில் அது வந்து பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வகையிலும் இருக்கின்ற காரணத்தினால, ஸோ இந்த ஃபோமுக்கு எந்தெந்த இடங்களிலெல்லாம் இந்த ஃபோமுக்கு பதிலாக பயன்படுத்த முடியுமோ அந்தந்த இடங்களிலெல்லாம் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவின் மூலம் உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு நிகழ்விலே சந்திப்போம்.